இத பார்த்த உடனே என்ன தோணுது உங்களுக்கு? உங்களோட பார்வைக்கு மரம், ஆனா வரலாற்றோட பார்வைக்கு இது ஒரு சிறை. அழுகை குரல் மட்டும் கேட்கக்கூடிய கதறல் கூடம் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, மரத்தோட பெயர் பௌபவ். மரத்தோட வயது 2500 ஆண்டுகள்னு சொல்றாங்க. இந்த மரம் அப்படி எங்க தாங்க இருக்கு? ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியால மட்டும்தாங்க இது இருக்கும். 1890ல பிரிட்டிஷ்காரன் ட்ரேடு மூலியமா ஆப்பிரிக்காக்குள்ளார என்ட்ராக ஆரம்பிக்கிறான். கருப்பின மக்களோட நிலத்தையும் அபகரிக்க ஆரம்பிக்கிறான். மக்களும் தர மறுக்கிறாங்க. லேண்ட தர மறுத்த மக்களை ரப்பர் காட்டுக்குள்ளார 16 மணி நேரம் வேலைக்கு கூட்டு போறாங்க. வேலை முடிஞ்ச உடனே எந்த கருப்பின மக்கள் கம்மியான ரப்பரை ஹார்வெஸ்ட் பண்றாங்களோ அந்த மக்களோட கை கால்கள் வெட்டப்படுது. பிரிட்டிஷர்ஸ் ஆப்பிரிக்கன்ஸ்க்கு சைக்காலஜிக்கல் டார்ச்சரும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் பிரிட்டிஷ்காரனுக்கு பயந்து கொத்து கொத்தா சூசைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பெண்களுக்கு பாலியல் தொல்லை ஏற்பட ஆரம்பிக்குது. குழந்தைகளை எரிச்சு கொல்லப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கதான் பிரிட்டிஷ்காரன் அவன் மூளைய பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. பௌபாப் மரத்தை துளை போட்டு சிறைச்சாலையா மாத்த ஆரம்பிக்கிறான் இந்த பிரிட்டிஷ்காரன். ஒரு நாளைக்கு 60 மக்களை இந்த மரத்துக்குள்ளார அடக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்களும் உணவு இல்லாம, தண்ணி இல்லாம, சிறுநீர் கூட கழிக்க முடியாம கொத்து கொத்தா இறந்து போக ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா இந்த மரத்துக்குள்ளார சங்கிலியால மட்டும்தான் மக்களை கட்டி போட ஆரம்பிக்கிறான் இந்த பிரிட்டிஷ்காரன். இன்னமும் ஆப்பிரிக்காவோட உள்ளூர்வாசி மக்களோட நம்பிக்கை, பௌபாப் மரத்து பக்கத்துல கதறல் குரல் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு. கருப்பு நிறமல்ல, இது ஒரு வரலாறு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.